Good morning to all. आप सभी को मेरा नमस्कार। Welcome to Siva's world channel. தினமும் கற்கலாம் ஹிந்தி. இன்றைக்கி நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற மளிகை பொருட்களை பார்க்கலாம். க்ராசரி ஐட்டம்ஸ், மளிகை பொருட்கள். ஹிந்தியில் கிரானே கா சாமான், கிரானே கா சாமான். ரைஸ் அரிசி, சாவல், சா சிஹெச்ஏ சவுண்டு, சாவல். ஃப்ளார் மாவு, ஆட்டா, ஆட்டா, டா சவுண்டு. எக் முட்டை, அண்டா, அண்டா, டா சவுண்ட் வரணும், அண்டா. பிக்கிள் ஊறுகாய், அச்சார், சா சொல்லக்கூடாது, சா சவுண்டு, அச்சார். டேமரிண்ட் புளி, இம்லி, இம்லி. கீ நெய், ஹிந்தியில் கீன்னு தான் சொல்கிறோம். கீ ஜிஹெச்ஏ சவுண்ட் வரணும், கீ. சுகர் சர்க்கரை, சீனி. தமிழில் கூட நம்ம சீனின்னு சொல்லுவோம் சில இடத்துல, சீனி. ஜாகரி வெல்லம். குட், க சவுண்ட் பாருங்க, குட், ட சவுண்ட் வரணும், குட். ஆயில் எண்ணெய். தேல், தேல். சால்ட் உப்பு, நமக், நமக். புரிஞ்சுதுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, தன்யவாத்.